ஹாய் ஹலோ உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம். இன்றைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கொழும்போவில் 2 நாட்கள் கொழும்பை பற்றி நாங்கள் சுற்றி காட்ட போகிறோம். இந்த வீடியோ வந்து அது சம்மந்தமாக தான் இருக்கும். வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ காட்டுற வியூ வந்து நல்லதாக இருக்குது. அதே போல் தாமரை கோபுரத்துக்கு போயிருக்கீங்களா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேருன்னு பார்ப்போம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே முழுமையாக வீடியோ பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்னென்ன போடுறோம்னு உங்களுக்கு விளங்கும். இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இது. பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லா சுற்றி பார்க்கக்குள்ள கிளைமேட்டெல்லாம் செம்மையாக இருந்துச்சு. இந்த தாமரை கோபுரம் அந்த இருக்குது பார்த்தீங்கன்னா, மற்றெல்லாம் பில்டிங் வீடுகள் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இப்போ நாங்கள் திருப்பி லிஃப்ட்டில் வந்து போய் கொண்டு இருக்கிறோம் கீழே போகிறதுக்கு. இப்போ நாங்கள் எங்களோட ரூமுக்கு போகிறோம். இப்போ நாங்கள் அந்த வீடியோ தான் இப்போ உங்களுக்கு டெலிகாஸ்ட் ஆக போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட ரூமை வந்து நாங்கள் உங்களுக்கு ஒரு ரூம் டூர் ஒன்று போட போகிறோம். பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இந்த வீடியோவிலேயே பார்த்தா உங்களுக்கு விளங்கும். பார்த்தீங்கன்னா இது எங்களோட ரூமுக்கு வந்தாச்சு. ஓப்பன் பண்ணியாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பெட், இது வந்து சிங்க் வந்து இது இந்த மிரர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, கண்ணாடி. இதுக்குள்ளே வாஷ்ரூம் வந்து எப்படி க்ளீனாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சட்டப்படியான இடம். இப்படி நீங்கள் போனீங்கன்னா இப்படி என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அப்படியான ஒரு ரூம் புக் பண்ணினீங்கன்னா. இப்போ நாங்கள் வந்து எங்கே போய் கொண்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து கோல் பீச்சுக்கு போய் கொண்டிருக்கிறோம். ஃபோட்டோக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்தாச்சு. பார்க்கவே ஒரு அழகான வியூ வந்து இந்த இடத்துல வந்து ஒரு குளிர்ச்சியும் பார்க்க ஒரு கலர்ஃபுல்லாகவும் இருந்துச்சு இடம். செம்மையாக எங்களுக்கு கொஞ்சம் ஃபன் பண்ணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இப்போ வாங்க ஒன்று ஒன்றா வீடியோக்குள்ளே இதில் என்ன நாங்கள் பண்ணினாமட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நாங்கள் போய் கொண்டு இருக்கக்குள்ளேயே ஒரு ஐயா வந்து பால் விளையாடி கொண்டு இருந்தார். பார்க்கவே அது ஒரு அழகாக இருந்துச்சு. அவர் அந்த வயசுலையும் எப்படி விளையாடுறன்னு பார்த்தீங்கன்னா அதை பார்த்தோன்னே சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் வந்து கீழே போகிறோம் பீச் பார்க்குறதுக்கு. அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிற்காங்க.
எப்படி இருக்குன்னு பாருங்கள். டாய்ஸ் எல்லாம் இருக்குது. அப்படி விருப்பமானவர்கள் அங்கே வந்தால் பொருட்களும் வாங்கி கொள்ளலாம். இந்த பாலத்துக்கு தான் நாங்கள் இப்போ ஏற போகிறோம். அப்படி இருக்குன்னு பாருங்கள். அதில் ரெண்டு ஃபோட்டோ அண்ட் வீடியோ எல்லாம் செய்கிறதுக்கு செம்மையான பிளேஸ் வந்தால் நீங்கள் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வாங்க, கோல் பீச்சுக்கு. பாருங்கள் எப்படி அழகாக இருக்குன்னு. இந்த சன்ரைஸை பார்க்குற நேரம் நல்லா இருக்குது. இந்த சூரியன் வந்து தண்ணியோட சேர்த்து பார்க்க எப்படி இருக்குது. என் ஹஸ்பண்ட் வந்து பின்ன சிரித்து கொண்டு வராரு. பார்த்தீங்கன்னா அப்படி அழகாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங்கெல்லாம் பார்க்கவே பயங்கரமாகவும் அழகாகவும் இருக்குது. அலைகள் வடிவாக அலை மோதி கொண்டு இருக்குது. பார்க்கவே அழகாக இருந்துச்சு. அப்போ அதில் ரெண்டு ஃபோட்டோ அண்ட் வீடியோலாம் செஞ்சுட்டு நாங்கள் இங்கேயால வந்துட்டோம். மற்ற இடத்த பார்க்குறதுக்கு கொஞ்சம் பக்கத்தில் வந்துட்டோம். அதை விட்டு இப்போ நாங்கள் நடந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? கீழே எல்லாம் இறங்கி விளையாடுறாங்க. நாங்கள் இறங்கலை, பயத்தில் இறங்கலை. ஆனாலும் இறங்கணும் போல இருந்தது. குளிக்கலமண்ட குளிச்சிருக்கலாம், ஆனால் குளிக்கலை நாங்கள். நெக்ஸ்ட் டைம் போக்குள்ள இறங்கி கீழே பார்க்கணுமென்னு ஒரு ஆசை. அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குன்னு இந்த வெல்டிங்கெல்லாம் பார்க்கவே இதாக இருக்குது, அழகாக இருக்குது. நம்மளோட மூஞ்சியை கொஞ்சம் காட்டுவோம் மட்டும்தான். கேமராவை அடுத்த சைடு திரும்பினா பாருங்கள். அலைகள் நல்லா அலை அடிக்கின்றது பாருங்கள். பார்க்கில் வடிவாக இருக்கிற மாதிரி எல்லோரும் இருந்து கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் மட்டும் சுற்றி கொண்டே தெரிஞ்சோம் கொஞ்சம் நேரத்துக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இதாக என் ஹஸ்பண்ட் வந்து ரசித்து கொண்டு நிற்கிறாரு. நான் வந்து இங்கே தள்ளி நின்றேன். நான் அவர் கடற்கரையோடு கிட்ட நின்று அப்புறம் வீடியோவை பார்த்துதால் வர நடந்து வராரு பாருங்கள். பிறகு ஐஸ்கிரீம் வாங்கி குடிப்போம் மாட்டோம். ஐஸ்கிரீம் வாங்குறதுக்கு வந்துட்டோம். ஐஸ் பழம் தான் வாங்கினோம். இங்கே வந்து ஃபலூடா ஐஸ் பழம் வந்து நம்மட இங்கே வந்து 50 ரூபா. ஆனால் அங்கே கொழம்புல வந்து 80 ரூபா. அதுவும் இந்த பீச்சில் தான் இந்த விலை. அப்போ நாங்கள் வாங்கி குடிச்சிட்டு பிறகு என்ன செய்கிற வாங்கி எடுப்போம் வாங்கி குடிச்சிட்டு வந்துட்டோம். பிறகு தான் நாங்கள் வந்து இப்படி இதெல்லாம் கொஞ்சம் கவர் பண்ணுவோம். எல்லாம் சரியாக விலை வந்து கொய்யாக்காய் போட்டிருந்த இதெல்லாம் 200 ரூபா. இப்போ நாங்கள் மாங்காய் தான் வாங்கினேன். மாங்காய் பீஸ் வந்து இதுவும் 200 ரூபா தான் ஒரு பாக்ஸ் வந்து.
நல்ல டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. அதில் கொச்சி தூள் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா தந்திருந்தாங்க. அப்போ நாங்கள் ஒரு இடத்துல இருந்துட்டு சாப்பிட்டு இருந்தோம். பிறகு வந்து சரி அந்த இடத்துல விட்டு வந்துட்டோம். பிறகு நாங்கள் ஷாப்பிங் பண்ணலாம்னு ஃபோன் கவரெல்லாம் பார்த்தா அழகாக இருந்துச்சு. அது வாங்கலாம்னு யோசித்தோம். பார்த்தா ரீசெண்டாக தானே ஃபோன் கவர் வாங்கினேன்னு போட்டு நாங்கள் அதை வாங்கலை. பிறகு வந்து உடுப்பு கடைக்குள்ளே வந்துட்டோம். உடுப்பு கடையில் பார்த்தா உடுப்பெல்லாம் சரியான விலை வந்து இங்கே. ஆனால் பெரிய மால் மாதிரி இந்த பெரிய இடமாய் தான் இருக்குது. பார்க்க அழகாக தான் இருந்துச்சு. ஆனால் இந்த சில்பர்கள் எல்லாம் விலை கொஞ்சம் பரவாயில்ல, வாங்கக்கூடிய மாதிரி தான் இருந்துச்சு. உடுப்பு தான் கொஞ்சம் வாங்க இல்லாமல் போயிட்டு சரியாக விலை இந்த இடத்துல. சில்பரெல்லாம் நல்லா கலரெல்லாம் இருந்துச்சு. ஸ்கர்ட் ப்ளவுஸுகள் இருந்து அப்புறம் சின்ன பிள்ளைகளுக்குரிய அலஸ்மெண்ட்லேருந்து எல்லாம் காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் எல்லாம் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு உடுப்பு எடுத்து விலையை பார்த்தா என்னத்தை பார்க்குற விலையெல்லாம் அவ்வளோ கூட தான் இருந்தது. ஹேண்ட்பேக் ஐட்டம் எல்லாம் நல்லா இருந்துச்சு பார்க்கவே. பிறகு நாங்கள் ஒரு இடத்துல வந்து.